அந்த பொம்பளை விழுந்தோடனே கத்துற என்ன நடந்து வரியாண்டு. அது ஆக்சிடென்ட் பார வேற பிரச்சனை, ரோட்டில் பொம்பளை ரோட்டுக்கு கதை வந்து விழுந்துச்சு.
பொம்பளையும் இருந்தா அதுக்கு?
அது கதை ஆட்டோமேட்டிக்காக திராப்பட்டு
அடடா.
ஆக ரோட்டுக்கு பொம்பளை விழுந்துட்டு வந்து இங்கே மன்னார் போயிட்டு சொன்னா நான் உங்கள் போகிறோண்டு
ஓ, போயிட்டு வந்து கொண்டு என்ன நடந்தது?
வந்து நான் சில பக்கம் சார்ஜ் பக்கம் திரும்பி நான் திரும்ப அந்த MP அவர் அது அவர்கிட்ட கார் வந்து ஓவர் ஸ்பீடில் நான் சிக்கன் முடிஞ்சா திரும்ப மோதி அடிச்சு 3 பேரும் பிரண்டா வேலை கார்
மூன்று பேரும் பிறண்டாப்பா?
3 பேரும் இருந்து வயலுக்கான போய் பிரண்ட கார்
அதுக்கு உயிர் சேதம் எதுவும்?
3 பேரும் ஹாஸ்பிட்டல் இருந்து எல்லாருக்கும் அவருக்கு தான் காலத்தில் நோவோ நரம்பு தண்டா வந்து மற்றும் என்ன உடனே கொஞ்சம் வந்து இங்கே போய் விட்டாச்சு.
உங்களை விட்டுட்டாங்களா?
எந்த பிள்ளை அவையிலான கூட ஓவர் ஸ்பீடு வந்து அதில் வெள்ளை கோட்டில் பட்டின மட்டும்.
ஓவர் ஸ்பீட்டா என்ன? அதே நாவக்குழியிலேருந்து வந்து கொண்டு வந்ததா?
ஓ நான் குடியாது நான் இந்த கைது தனங்கம்பி சந்தி
உயிர் சேதம் ஒன்றும் இல்லை தானே? என்ன
ஜி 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 அவங்க ஓடி வந்த பாரு டிரைவர்
ரயில்வே சரியா வேகமாக வந்து அது நானே மெயின் ரோடு தானே வந்தார். திருப்பேக்க உங்களை கண்டுட்டு இது செய்ததா இல்லை நாங்களே இது செய்யணுமோ?
அவன் பிரேக்கை பிடிக்க அவன் நிற்கிற போல இருக்க. அதே பிரேக் சந்தில பிரேக்கை பிடிக்கல.
இளங்குமரன் வந்து எந்த வீதியால எங்கே எங்க போய் கொண்டிருந்தவர்?
அவர் மன்னார் ரோட்டால் வந்து நாவக்குடி தனங்கம்பி சந்தி இருக்கல்லோ, தனங்கம்பி சந்தியில் அடிபட்டு சந்தி தாண்டி தான் ஓட்டேக்கிறது.
ஓ, அதான் எங்க இருந்து எங்க போய் கொண்டிருந்தவர்?
நான் சிக்னலை போட்டு சாவச்சேரி பக்கம் எடுத்துட்டேன்.
அதான் சொல்றேன், அவர் எங்க இருந்து எங்க போய் கொண்டிருந்தது அவர்கிட்ட வாகனம்?
மன்னார் ரோடு பூனேரி மன்னார் கிள்ளச்சிலிருந்து வந்த மன்னார் ரோடு, மன்னார் ரோடு.
மன்னார் ரோட்ல இருந்து யாழ்ப்பாணம் போய் கொண்டிருந்தவரா?
ஓ யாழ்ப்பாணம் பக்கம்.
சரி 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 சரி. அது கொஞ்சம் தெளிவில்லாம இருந்தா தான். இப்போ உங்களை தான் அந்த இதாண்டு சொல்லி மறைச்சு விசாரிச்சுட்டு போலீஸ் விட்டதா?
ஓ ஆ சரிங்களே.
இதுக்கு அதுக்கு காரணம் நீங்களான்னு சொல்லிட்டு போலீஸ் உங்களை மறைச்சு விசாரிச்சுட்டு விட்டதோ?
இல்லை எந்த அடிபட்டது எந்த தான் தட்டு. நான் ஓவர்டேக் எடுத்து ரோட்டை க்ரோஸ் பண்ணிட்டேன்.
Okay okay.
மற்ற அவர் அந்த வெள்ளக்கோடு ஓவர்டேக் எடுக்க இயலாது. மற்ற ஓவர் ஸ்பீடு வேறு.
ஆஹா, அப்போ உங்களை அந்த ஸ்பாட்லேயே ரிலீஸ் பண்ணிட்டாங்களா?
அப்போ தட்டுப்பட்ட உடனே நான் சிக்கன் ஓட்டிஞ்சால் வெள்ளக்கோடு தாண்டி உள்ளுக்கு அடிச்சு அவச்சிட்டு எடுத்துட்டேன்.
வேற எதுவும் பிரச்சனை இல்லாம
ரெண்டு
அந்த ஸ்பாட்லேயே உங்களை ரிலீஸ் பண்ணி விட்டுட்டாங்களா? வேற எதுவும் பிரச்சனை இல்லாம கேஸ் எதுவும் பதிவு பண்ணலையா?
ஓ அது அவையில் ஃபோட்டோ எல்லாம் விளங்கித்தானே,
புரியல.
அவையில் பிள்ளைண்டு விளங்கிட்டு தானே எல்லாருக்கும்.
ஆஹா, கேஸ் ஒன்றும் பதியலை.
புரியுங்களே?
கேஸ் ஒன்றும் பதியலை. கேஸ் ஒன்றும் பதியலை என்ன?
இல்லை கேஸ் பதிஞ்சிருக்க வேண்டும், வாகனம் உள்ளுக்கு தானே, நாளை தான் தருவேணும்.
நாளைக்கு தான் தெரிவினமா. ஆஹா.
ஓ வாங்க வாங்க.
மற்றது என்னென்னா, இப்போ என்ன பிரச்சனை சொன்னால், அவையில் வந்து வாகனத்தில் என்ன ஆம்புலன்ஸ் கொண்டு உடனே ஏற்றினது.
ஆம்புலன்ஸு நான் அதில் போய் பொம்பளை டிரைவரை பேருந்து ஆட்டோ காரங்க முதல் வாகனம் வந்து தான் ஏதோ ஆறோ ஆறோ வந்து ஏற்றிக்கணும் போகணும்னு சொன்னவே.
அதுக்கு பொம்பளை ஆக்களும் இருந்தவங்களா?
நான் இது ஆக்சிடென்ட் பண்ண பொம்பளை விழுந்தோடனே கத்துற என்ன நடந்து வரைக்காண்டு. அது ஆக்சிடென்ட் பார வேறு பிரச்சனை ரோட்டில் பொம்பளை ரோட்டுக்கு கதவு வந்து விழுந்துச்சு.
பொம்பளையும் இருந்தா அதுக்கு?
அது கதை ஓட்டோமேட்டிக்காக திராப்பட்டு
அடடா.
அதான் ரோட்டுக்கு பொம்பளை விழுந்துட்டு வந்து.